ஓம் சாய்ராம் ஜி சாய்ராம் என் அன்பு குழந்தையே இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே உன் மனதில் கபடம் இல்லை உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று அவர்களை உன் வாழ்வில் இருந்து நகர்த்திவை எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம் ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ளவே முடியாது அப்படி செய்த அவர்களை என் கையில் விட்டுவிடு நான் அவர்களுக்கு நல்ல பாடம் கற்றுக்கொடுக்கிறேன் நீ எதையும் வெளியே காட்டாதே உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதிதான் உன்னை மதிக்காதவர்களுக்காக அதை செலவழிக்காதே மதிப்பு மரியாதை மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்கள் மொழியில் புரியும்படி செய்து காண்பிப்பேன் நீ அழாதே இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது என் மனதில் ஏற்பட்டதற்கு சமம் அதை நான் எப்படி பந்தாடுகிறேன் என்பதை நீ பார் நீயே புலம்புகிறாய் நான் என்ன செய்தேன் ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வழி எல்லோரும் ஏன் என்னை வந்து காயப்படுத்துகிறார்கள் என்று மற்றவர்கள் செய்த தவறு துரோகம் ஏன் சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை அவர்கள் ஏன் என்னை குற்றவாளிகளாக பார்க்கிறார்கள் அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லையா எது உண்மை என்று புலம்புகிறாயே ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களுடைய விதி அதை நினைத்து கவலைப்படாதே உன் வாழ்க்கை நீ வாழ்வதற்கு மற்றவர்களுக்காக யோசி உதவி செய் மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய் ஆனால் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக சுவாசி அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும் அந்த மூச்சுக்கு இருக்கும் நீ மட்டும்தான் அதை சுவாசிக்க முடியும் நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா என் குழந்தை வைரம் தான் உன்னை ஒரு வடிவம் கொண்டு வருவதற்காக செதுக்கிக் கொண்டிருக்கிறேன் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் நானே உன் காவலன் நான் நுழைவதற்கு கதவேதும் தேவையில்லை எனக்கு வடிவமோ விஸ்தீரணமோ கிடையாது நான் எங்கும் எப்பொழுதும் நிறைந்த இருக்கிறேன் தம்முடைய பாரத்தை என் மேல் போட்டுவிட்டு என்னுடன் ஒருவர் ஒன்றிவிட்டால் அவருடைய உலக சம்பந்தமான சகல வியாதிகளுக்கும் விவகாரங்களுக்கும் நான் சூத்திரகாதி ஆகிறேன் சாயி நாமத்தை உச்சரிப்பவர் எப்பொழுதும் சாந்தமாகவும் நலமாகவும் இருப்பார் எவர் ஒருவர் சாயி சாயி எனும் நாமத்தை வாயிலும் சாயின் மீதான அன்பை இதயத்திலும் கொண்டிருக்கிறாரோ அவர் எப்பொழுதும் சாந்தமாகவும் நலமாகவும் சேமமாகவும் இருப்பார் சாயியே அவருடைய பார்க்கும் இசையமாக அமைந்துவிட்ட பிறகு அவர் வேறு எதையும் நோக்குவாரா பார்க்கும் இடங்களிலெல்லாம் அவருக்கு சாயியே தெரிவார் அவருக்கு இவ்வுலகில் சாயி இல்லாத இடமே இல்லாமல் போய்விடும் ஏனெனில் சாயியே அவரை வழி நடத்துவார் சாயியே அவரை ரட்சிப்பார் என் சாய் என்னுடன் இருக்கிறார் எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார் உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடக்கும் இனி நல்லதே நடக்கும் உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் உன்னை நெருங்காது உன்னிடம் உள்ள இறைவன் சாயி மிக பெரியவன் நீதிபதியான அவன் உனது மனதை தினந்தோறும் படித்து கொண்டு உட்கார்ந்திருப்பவன் நீ பயப்பட வேண்டியது கோர்ட்டுக்கோ வழக்கு போன்றவற்றுக்கோ அல்ல தண்டனைக்கோ அல்ல உன்னை நம்பி பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு உன்னால் முடியும் என உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாரே சாய்பாபா அவருக்கு அந்த கடவுளை மட்டுமே நினை உனக்கு நேற்று தோன்றிய கஷ்டமானாலும் துக்கமானாலும் மற்ற எந்த இக்கட்டான நிலையானாலும் இன்று யாருக்காவது நேர்ந்தது என்றால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய் உதவி செய்ய முடியாத பட்சத்தில் உன் இதயம் அவர்களுக்காக பரிதவிக்க வேண்டும் அதை விட்டுவிட்டு அவர்களின் உதவியற்ற நிலைமையை பார்த்து నీ ఏం చేయ సంతోషపడాది உன் இதயத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன் நீ நினைப்பது திட்டம் போடுவது உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் பதிவேடுகள் நீ ரகசியம் என்று மனதில் மறைத்து வைத்து இருப்பது இவையெல்லாம் எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும் உன் மனதில் ஏற்பட்ட காயம் துன்பம் மட்டும் எனக்கு தெரியாதா அனைத்தையும் அறிவேன் மனதால் கூட பிறருக்கு தீங்கு நினைக்காதே பொறுமையுடன் இரு நீ நிச்சயம் நீ ஜெயமாக வாழ்வாய் என் பரிபூர்ண அருள் என்றும் உனக்கு எப்போதும் உண்டு உனக்காக எனது துவாரகாவில் காத்து கொண்டிருக்கிறேன் நீ விரிந்து கொண்டிருக்கும் பல பேர் மத்தியில் நான் உனது வருகைக்காக காத்துக்கொண்டிருக்கிறேன் இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகிறது ஜெயிக்கப் போகிறாய் அதை நான் ஆனந்தமாக கண்டு கழிக்கப் போகிறேன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று பயத்துடனே வாழாதே அடுத்தது என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்தேன் வருத்தப்படாதே அழாதே குற்றமாக கருதாதே தோல்வி வரும்போது தூண்டு போகாதே துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து விடாதே உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன அவற்றை உனக்கு சாதகமாக கொள்வதற்காகவே இந்த சின்ன சருக்கள் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடந்து வா ஒரு உண்மையான பக்தரின் கோரிக்கைகள் பாபாவினால் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நிராகரிக்கப்பட்டதில்லை குறித்த நேரத்தில் பாபா கஷ்டங்களை போக்கி அருள்வார் என்று திடமான நம்பிக்கை மற்றும் பொறுமை இரண்டும் வேண்டும் உங்களிடம் இப்பிறவியில் மட்டுமல்ல எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் தனது பக்தர்களை காப்பதாக பாபா உறுதி கொண்டுள்ளார் என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் நீ நீண்ட காலமாக வேண்டியவை என்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்னை நம்பியவர் என்றும் கெடுவதில்லை தினம் தினம் என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு அழகான நல்வாழ்க்கையை உருவாக்கித் தருவேன் இனி உன் வாழ்க்கையில் முன்னேற தன்னம்பிக்கையோடு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இந்த சாயி நாசியோடு நல்லதே நடக்கும் மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம் எல்லாம் சரியாகிவிடும் இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும் என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் கைவிட மாட்டேன் யார் உன்னை கைவிட்டாலும் கண்ணீர் சிந்தவிட்டாலும் கவலைப்படாதே உன் கண்ணீரை துடைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன் நீ இழந்த மதிப்பை விட நூறு மடங்கு திரும்பப் பெறுவாய் உன்னை நோக்கி வெற்றி என்னும் படிக்கட்டு தயாராக உள்ளது நீ அதில் முன்னேறி செல்வாய் நீ எதற்கும் கலங்காதே எப்பொழுதும் நான் உன்னோடு தான் இருப்பேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் அதனால் எல்லாம் சரியாகிவிடும் எதற்கும் அஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் நீ நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று வாழ்வாய் ஆயிரம் பேரிடம் நீ உதவி கேட் ாலும் உனக்கு உதவ போவது பாபா மட்டுமே என்று நினைத்துக்கொள் கஷ்டம் வரும்போது கலங்காதே என்னை நினைத்துக்கொள் நான் பார்த்துக்கொள்கிறேன் உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் உன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வாய் எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது என்று உன் கஷ்டங்களை ஒரு பூவிடம் சொல்லி என் காலடியில் வை எல்லாம் சரியாகிவிடும் என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை நீ ஒரு கணக்கு போட்டு வைத்திருப்பாய் ஆண்டவனும் ஒரு உனக்கு என்று ஒரு கணக்கு போட்டு வைத்திருப்பார் நீ போட்ட கணக்கு தவறாகிவிட்டால் தவறு அல்ல ஆண்டவன் போட்ட கணக்கு தான் உனக்கு எப்போதும் சரியா இருக்கும் அதனால் வருத்தம் வேண்டாம் ஆண்டவனின் கணக்கு எப்போதும் நிரந்தரமான கணக்கு எப்போதும் நீ ஆண்டவனின் கணக்கிலே இரு நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுத்தான் இருக்கிறேன் நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுவதால் அதனை நீ தட்டி கழித்து விடுகிறாய் பழனை நீ அடைய முடிவதில்லை உன் விருப்பப்படி நடக்கவும் வாழவும் உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன் அதனால் தான் என்னை புரியாமலும் கீழ்படியாமலும் உன்னால் சுயமாக நடக்க முடிகிறது இந்த சுதந்திர உணர்வுதான் இந்த அளவுக்கு கீழே இறக்கி வைத்துவிட்டது கீழே இறங்கிவிட்டோமே என்று நீ வருத்தப்படுகிறாய் கீழே வந்துவிட்ட போதும் உன்னை நினைத்து பெருமைப்படுகிறேன் உனது குணம் உதவும் மனோபாவம் இந்த நிலையிலும் பிறர் காண சக்கியாத மனம் இருக்கும் இடத்திற்கு விசுவாசத்துடன் நடக்க வேண்டும் என்று நினைத்து நடந்ததால்தான் இந்த நிலைக்கு நீ இறங்க நேர்ந்தது என்று நீ நினைக்கிறாய் கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது போது நல்லவர்களான நாங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும் கஷ்டத்தை மட்டும் ஏன் கடவுள் எங்களுக்கு தர வேண்டும் என நினைக்கிறாய் உன்னை போல நல்லவர்களும் இப்படித்தான் புலம்புகிறார்கள் நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைதான் நான் உன்னிடம் பிராச்சியமாக விளங்க வேண்டும் என்றால் நீ கஷ்டப்பட்டுதான் ஆக வேண்டும் ஏனெனில் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும் இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம் நான் உன்னை பக்குவப்படுத்த உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன் உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் நான் கஷ்டத்தை தருகிறேன் இதை உன் நாள் சமாளிக்க என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வருகிறது இப்போது நீ வேகமாக செயல்பட வேண்டும் நிறைய சிந்தனை செய்ய வேண்டும் இதன் மூலம் இப்போது உள்ள நிலையை விட பல மடங்கு உயர்வடைய வேண்டும் என்பதற்காகவே இதை நான் உனக்கு கொடுத்தேன் இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்த நேரம் ஆரம்பமாகிவிட்டது அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும் எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகிறாய் சோர்ந்து போகாதே தைரியமாக இரு இதோ நான் உன்னுடன் உன் கூடவே இருக்கிறேன் எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் காயை தாயை நோக்கி செல்வது போல என்னுடைய கரம் ஒன்று எண்ணும் கைவிடாது உன்னில் மீதமுள்ள தீவினையின் காரணமாகவே இந்த உடல் கிடைத்துள்ளது உடல் வாய்ந்த காரணத்தால் கர்மா அதன் வேலையை செய்யாமல் இருக்காது அந்த கர்மா இன்ப வடிவம் கொண்டிருந்தாலும் துக்க வடிவம் கொண்டிருந்தாலும் பாதிக்கப்படாமல் இரு கர்மா அப்படி செயல்படும் என்று அறிந்து பயமின்றி அவற்றை ஏற்றுக்கொள் வானம் எடுந்து மேலே விழுந்தாலும் உன் நீ உறுதியாக இரு தாங்கும் சக்தியை நான் கொடுக்கிறேன் உன் முன்னும் பின்னும் நானே பாதுகாவலனாக இருப்பேன் மீதமுள்ள தீவினை அழியாவிடில் மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டியிருக்கும் இதை தவிர்க்க முடியாது உங்களுக்கு அந்த சக்தி எப்படி கிடைக்கும் என்ற சந்தேகம் வேண்டாம் நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் இருப்பேன் நமக்கு எது தேவை எது நல்லது என்பது பாபாவுக்கு தெரியாதா ஆகவே நமக்கு எதை அளிக்க வேண்டும் எதை அளிக்க கூடாது என்பதை பாபாவை தீர்மானித்துக் கொள்வார் பாபா பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பாபாவிலேயே கணிக்கப்படும் வருகிறது பாபா தன்னிடம் சரணாகதி அடைந்த பக்தர்களிடம் உம்முடைய எல்லா பொறுப்புகளுக்கும் என்னுடையவை என்று கூறியிருக்கிறார் உம்முடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துகிறேன் என்று கூறியுள்ளார் பிரார்த்தனை நல்லதே அது பக்தியை அதிகரிக்க செய்யும் ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் தன் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே பாபா அளித்துள்ளார் பிரார்த்தனைகளை விடுத்து பாபாவிடம் பூர்ண சரணாகதி அடைங்கள் மற்றவற்றை பாபா பார்த்து கொள்வார் எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு தைரியமாக போய்க் இரு வருத்தத்தை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன் நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே கலைத்து விடுவேன் எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம் மோசமான மனிதர்கள் வரலாம் எதை கண்டும் அஞ்சாதே தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு நான் அவர்களை வீசி பந்தாடுவேன் சாது மிரண்டால் காடு கொள்ளாது உன்னுடைய இலக்கை நோக்கி நீ போய்கொண்டே இரு சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை சாதித்தவன் எல்லாம் சோதனைகளை தான் எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு நான் பார்த்து கொள்வேன் நீ தைரியமாக இரு உனக்கான நேரம் வரும்போது உனக்கு தேவையானதை உன்னிடம் ஒப்பெடுத்து விடுவேன் அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும் யார் என்ன சொன்னாலும் அவர்களின் வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் நான் சொல்வதை மட்டும் நீ கேள் உனக்கு வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் இல்லாமல் உன்னை நான் பாதுகாப்பேன் நீ எதை நினைத்து என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும் நல்லதே நடக்கும் பயப்படாதே தைரியமாக இரு நான் இருக்கிறேன் உனக்கு என் துணை என்றும் உண்டு உன் மனது உடையும் நிலை வந்தாலும் ஒருபோதும் கலங்காதே உன்னோடு நான் இருக்கிறேன் உன் நம்பிக்கையும் தைரியமுமாக என்றும் நான் துணை இருப்பேன் கடந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்தாலும் வளம் வரவேற்கும் பாதைகள் உன்னை வாழ வைக்கும் உன் சூழ்நிலையில் சூழ்நிலையில் இந்த நீ தவிக்கலாம் ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனை முடியும் நேரத்தை நீ தொட்டு விட்டாய் உன்னை ஒருபோதும் நெருக்கதியாக விற்க நான் விட மாட்டேன் மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம் எல்லாம் சரியாகிவிடும் இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும் என் மீது நம்பிக்கையோடு இருப்பவர்களை நான் என்றும் கைவிட மாட்டேன் உன் மனம் குளிரப் போகிறது உற்சாகமாக இரு நீயே வாயால் விரைவில் கூறுவாய் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் சாய்பாபா என்று தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் அனைத்து உறவாகவும் சகலமும் ஈர்க்கிறேன் எனக்கு நீ மட்டுமே துணை உனக்கு நான் மட்டுமே துணை எல்லாம் நல்லதே நடக்கும் உன்னுடைய மனம் தடுமாறுகிறது எப்போதும் அலைப்பாய்ந்தபடியே இருக்கிறது இதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன என்று கேட்கிறாய் நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றினும் கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை நம்மால் எடுக்க முடியாமல் மனம் தடுமாறுகிறது குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும்போது அதை பற்றியே பெரிதாக்கி பார்ப்பதுதான் மனிதனின் இயல்பு உதாரணமாக யாராவது நம்மை திட்டிவிட்டால் பதிலுக்கு நம்மால் திட்ட முடியாத போது நேரில் கூணி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனத்திற்குள் அதிகமாக திட்டுவது போல் அடிப்பது போல் கொள்வது போல கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை பின்னிக் கொண்டிருக்கும் பொறாமை சந்தேகம் அவமதிப்பு கோபம் பயம் அவமானம் பேராசை தற்பெருமை கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும்போது மனம் உழன்று அதில் ஏதோ ஒரு தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டிருக்கும் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம் மற்ற சமயங்களில் எல்லாமே மனதிற்குள் தான் அரங்கேற்றமாகும் இதனால் தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது இதை அடக்க வேண்டும் எப்படி அடக்குவது முழுமையாக அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களை கடந்து போகட்டும் என விட்டுவிடுங்கள் கண்களை மூடி அமைதியாக இந்த நிகழ்வுகள் முடியும் வரை உட்கார்ந்திருங்கள் கரையாங்கள் புற்றிலிருந்து புறப்படுபவதை போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்ட பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உங்களால் உணர முடியும் இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடிகள் வரை நீடிக்கும் இதையே பழக்கப்படுத்தினால் சில நிமிடங்கள் தொடரும் காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்கில் மாறும் இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்ததான் மூக்குக்கு மேலே மத்தியில் கற்பனை உருவத்தை நிறுத்தி கொண்டு அதில் பார்வையை செலுத்துவார்கள் இப்படி செய்தால் எண்ணங்கள் தடைப்பட்டு விடும் என்பது நமது முன்னோர்கள் கண்டறிந்த உண்மை இதை பின்பற்றி பாருங்கள் எதன் மீதாவது ஆசைப்படுதல் எண்ணமிடுதல் ஆகியவற்றால் மனம் அழைப்பாயும் என் மீது பாரத்தை வைத்து இதை பின்பற்றுங்கள் எல்லாம் நாளடைவில் சரியாகிவிடும் மனித வாழ்வில் கஷ்டங்கள் பிரச்சனைகளும் மகான்களை பற்றிக் கொள்வது இதனினும் எளிது மகான்களுக்கு எல்லாம் மகானான பாபாவின் பாதங்களை பற்றி கொள்வது சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை மனதில் ஒரு சுமை வழி நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை உணர்ந்து நீ மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கையாய் இருந்தாலும் சில நேரம் புயலாய் மலையாய் இடியாய் சில நிகழ்வுகள் உன் கண்முன் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கிறது நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துக்கொள் எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு எல்லாம் நன்மைக்கே என் சாயப்பா செய்வார் என்ற நம்பிக்கை உனக்கு வேண்டும் உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டையடித்து நான் ஒழிப்பேன் இது என்னுடைய சத்திய வாக்கு என் வார்த்தையை உயிர் உயிர்மூற்றா எடுத்து அதை கடைப்பிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ நீ எதை நினைத்து என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும் நல்லதே நடக்கும் உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் உன் துயரங்கள் வியாதிகள் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும் செல்வம் பெருகும் உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன் துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே உன் வாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன் உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் உனக்காக நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் அப்பா நான் உனக்கு துணை நிற்பேன் மனத்தையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ள பூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள் அவ்வாறு நீ உன் வாழ்வில் வங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும் அனைத்து துன்பங்களும் விலகும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே என்று நம்பிக்கொள் நான் நடத்துகிறேன் என்பதையும் நீ நம்பு என் குழந்தையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம் அனைத்தும் விரும்பியது போல் நல்லதாகவே நடக்கும் இது உன் அப்பாவாக அம்மாவாக இருக்கும் என் சத்திய சாய்பாபாவின் சத்திய வாக்கு எல்லா மங்களங்களும் உனக்கு விளையும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு உன்னோடு நான் இருக்கும் போது ஏன் வீணாக துன்பமடைகின்றாய் உன் அன்பின் மகத்துவத்தை உன்னை புரிந்தவர்களால் மட்டுமே உணர முடியும் காரணமின்றி நிராகரித்தவர்களை பற்றியோ வஞ்சகம் நினைத்தவரை பற்றியோ சிறிதும் வருத்தப்படாதே விலை உயர்ந்த பொக்கிசத்தை வாங்க இல்லாமல் இருப்பவர்களே துரதிருஷ்டசாலிகள் தூய பக்தியும் அன்பும் கூட அத்தகையதுதான் ஆன்மீகம் பற்றி உனக்கு யாதென்ன தெரியும் என்று கேட்பவர்கள் முன் நெஞ்சை நிமித்தி சொல் நான் சர்வ வல்லமை உள்ள சத்குரு சாய் பகவானின் குழந்தைகள் என சாய் நாமத்தை உச்சரிக்க தெரியும் சாய் வழியில் வலுவாமல் நடக்கவும் தெரியும் என்று சாய் புகழ் பாடும் உன் மகிமதனை உன் தந்தையாகிய அம்மையப்பன் எனக்கு மட்டுமே தெரியும் எதையும் அறிந்திடாமல் உன்னை இன்று வசைப்பாடுவோர் என்றோ ஒரு நாள் என் புகழை கூட உன் மூலமாகவும் அறிந்து கொண்டனர் என்பதை அறியாமல் வெறும் பதறாய் இருக்கின்றனர் பொறுமையே சிகரமேன என காத்திரு என் செல்லமை காலம் பதில் மௌனமாக இரு உன்னை நியாயப்படுத்தவோ நிஜத்தை நிஜமென நிரூபிக்கவோ முயலாதே அன்பின் ஆழத்தை அறிய முடியாதவர்களால் தான் அதன் உண்மை ஆழ்மனதின் எண்ணங்களை எங்கனம் அவர்களால் புரிந்து கொள்ள முடியும் உன் அருமை தெரிந்தவர்களுக்கே நீ பொக்கிசமாவாய் ஆழ இருக்கும் நீ நிழலாய் பூவாய் காயாய் கனியாய் வேராய் பலருக்கும் இருப்பது என்னை என்று நீ படுத்துகிறது உன் பாதையில் நீ தாராளமாக செல் என்னோடு பயணிக்கும் முன்னை என்றுமே தடுப்புரளாமல் உனக்கென வகுக்கப்பட்ட உன் நல்ல வழியில் வழி பொறுப்பு என்னுடையது உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும் உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடையும் இந்த சாயப்பாவின் வாக்கு என்றும் தவறியதில்லை இன்றைய நாள் இனிய நாளாக இதை எதிர்வை பெறும் நன்னாளாக அமைய நான் உங்களை ஆசிர்வதிக்கிறேன் எனது ஆசியால் உங்களின் அனைவருடைய வாழ்வில் ஒற்றுமையும் பேரானந்தமும் மறுமலர்ச்சியும் உண்டாகட்டும் உங்கள் அனைவருடைய வாழ்வில் இருக்கின்ற துன்பத்துயர போராட்டங்கள் நீங்கி இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும் உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கி மனதில் உயிர் நற்சிந்தனை உண்டாகட்டும் ஞானம் தித்திக்கட்டும் சித்தம் தெளிவடையட்டும் உங்கள் மனம் சொல் செயல் ஆகியன ஒரே நேர்கோட்டில் இயங்கட்டும் உங்கள் குழந்தைகள் கல்வியில் மேன்மை பெற்று சிறப்புடன் விளங்கட்டும் உங்கள் தொழில் மற்றும் உத்தியோகத்தடை நீங்கி வாழ்க்கை மேன்மையை அடைவீர்களாக நீங்கள் அனைவரும் நுண்ணுயிரித் தாக்குதலில் இருந்து நீங்க பெற்று அமைதியுடன் வாழ்வார்களாக உங்கள் அனைவருடைய வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெற்று மகிழ்வுடன் வாழ நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று ஆனால் நடப்பது வேறொன்று ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே பதற்றப்படாதே துன்பத்தில் இருக்கும்போது போது அதை கண்டு ஓடாதே துன்பம் கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள் முதலில் ஒன்றை புரிந்து கொள் மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய் என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு உனக்கு இல்லை எதையும் நினைத்து பயப்படாதே உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன் உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை வலி தோல்வி ஏமாற்றம் இவைகள் எல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்புதான் அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன் கடமைகளிலிருந்து தவறாதே முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மன பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள் நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும் வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை நல்லதே நடக்கும் ஓம் சாய்ராம்